மக்களோடு மக்களா நிக்கிறாங்களா? இது ஒரு கட்சி. அதனால யாரையும் இந்த நேரத்தில் நான் குறை சொல்ல, எல்லாரும் அவங்கவுங்க கருத்தை சொல்லட்டும். நான் சொல்வது கம்பாரிசன். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரியாக நின்று கொண்டிருக்கின்றோம் என்றால் நாங்க எத்தனை பேர் கைதானோம் கணக்கு போட்டு பாருங்க. தமிழக அரசியல் களத்துல கடந்த நான்கு ஆண்டுகள்ல அதிகமாக கைது செய்யப்பட்ட தொண்டர்கள் யார்? பாரதிய ஜனதா கட்சி. அதிகமாக முடக்கப்பட்ட கட்சி எது? பாரதிய ஜனதா கட்சி. எத்தனை முறை பாரதிய ஜனதா கட்சி கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்கி கூட்டம் நடத்தணும்? பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருவதற்கு அனுமதி கொடுக்கல, கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்கி கோயம்புத்தூர் கொண்டு வந்து. இதெல்லாம் மக்கள் பாக்குறாங்கல்ல. அதனால வாய்ச்சவடாலா, வெறும் பேச்சா, சினிமா டைலாகா, களத்துல வேலையா மக்கள் பாக்குறாங்க. ஏன்னா அதே டிவியில எல்லா தலைவர்களும் உங்கள்கிட்ட பேசும் பொழுது நாங்கள் எங்களுடைய வேலையை தமிழக மக்கள் முன்னால் வைத்திருக்கின்றோம், உங்களுக்காக பணி செய்யறோம், மக்கள் முடிவு செய்யட்டும் யார் யாருக்கு எதிரி, நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தப்பை சுட்டி காட்டுவதிலே, திருத்துவதில், மக்கள் மன்றத்தில் எடுத்துச் சொல்வதில், தீர்வு கொடுவதில், போராடுவதில் பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு முதன்மையான கட்சியாக இருக்கு.
சார் விஜய் விஜய் இன்னைக்கு சார் விஜய் விஜய் இன்னைக்கு சொல்றாரு, பிரதமர் பத்தி பேசுறாரு, ஒரே நாடு ஒரே தேர்தல் என நீங்க ஸ்டார்ட் செய்யும் போதே புரிஞ்சிடுச்சு பிரதமர் சார், தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார், தமிழ்நாடு நிறைய பேருக்கு தண்ணீர் காட்டி உள்ளது அப்படின்னு பிரதமரை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் விஜய். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆனா இன்னைக்கு சகோதரர் விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் நடக்குது தமிழகத்துல. நிறைய கேள்விகள் நீங்க கேட்டீங்க, சென்னையில் நடக்குது. இன்னைக்கு சகோதரர் விஜயாக இருக்கட்டும், அவரு கூட மேடையில பேசுறவங்களா இருக்கட்டும், ஒரு விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்கணும். அரசியல் என்பது வெறும் மைக் எடுத்து பேசிவிட்டு கை காட்டிட்டு போறது அரசியல் கிடையாதுங்கண்ணா. களத்துல நின்று வேலை பார்ப்பது அரசியல். நான் சகோதரர் விஜய் அவருக்கு ஒரு சின்ன அரசியல் பாடத்தை எடுக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று கடைசியா டீலிமிட்டேஷன் நடந்த பொழுது, இப்ப நம்ம டீலிமிட்டேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பேசுறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று டீலிமிட்டேஷன் நடந்த போது சகோதரர் விஜய் நல்லா அவங்க கேட்டுக்கணும் அண்ணன், ஏன்னா சில அரசியல் புரிதல் அவருக்கு இருக்கணும். அன்னைக்கு இந்தியாவினுடைய லோக்சபா சீட் ஐநூத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சாக உயர்த்தப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இருபது சீட் உயர்த்துறாங்க. இருபது சீட்டுல தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கிடைச்சது? பூஜ்ஜியம். அப்ப இருபது சீட்டு உயர்த்தியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றுல தமிழ்நாட்டுக்கு ஒரு சீட்டு கூட எழுபத்தி மூணுல கிடைக்கல டீலிமிட்டேஷன்ல. சில மாநிலங்களுக்கு மூணு சீட் அதிகமாச்சு, சில மாநிலங்களுக்கு ரெண்டு சீட் அதிகமாச்சு, சில மாநிலங்களுக்கு ஒரு சீட் அதிகமாச்சு. அன்னைக்கு ஆட்சியில் இருந்தது யார்? காங்கிரஸ். தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தது யார்? திராவிட முன்னேற்ற கழகம். அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் கூப்பிட்ட அனைத்து கட்சி கூட்டத்திற்கு தமிழகம் சார்பாக எழுபத்தி மூணுல கூட்டத்துக்கு போனது யார்? கலைஞர் கருணாநிதி ஐயா. அன்னைக்கு திமுக டீலிமிட்டேஷன் கமிஷன் மீட்டிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல போய் இந்தியாவினுடைய லோக்சபா சீட்டு இருபதாக உயர்த்தப்பட்ட பொழுது கலைஞர் ஐயா தமிழ்நாட்டுக்கு ஒரு சீட்டு கூட வாங்கி கொடுக்கல.
அப்ப நான் எப்படி விஜய் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார்னா யாரு மேல வைக்கணும்? இதற்கு முன்னாடி டீலிமிட்டேஷன் நடந்த பொழுது ஆட்சியில யார் இருந்தாங்க? அப்ப தண்ணி விஜய் அவர் யாரு காட்டணும்? காங்கிரசுக்கும் திமுகவும் காட்டணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க பண்ற டீலிமிட்டேஷன் ஒருவேளை வரும் பொழுது குறைவா இருந்தா பத்திரிகை நண்பர்கள் சொல்லுங்க, அண்ணா என்ன யூபிக்கு பத்து கொடுத்தீங்க, தமிழ்நாட்டுக்கு ரெண்டு தான் கொடுத்திருக்கீங்க. நான் ஆதாரத்தின் அடிப்படையில பேசுறேன். அதனால சகோதரர் விஜய் அவர்கள் பேசும் பொழுது ஒரு அரசியல் புரிதலோடு பேசணும்.
சார், ஏன் அப்ப விஜய் அவர்கள் பிரதமரை இந்த கூட்டத்துல வந்து இப்ப கடுமையாக விமர்சிக்கிறார்?
அண்ணா இப்ப நான் அண்ணா புரிஞ்சுக்கணும் அண்ணே,
பிரதமர்கிட்ட தனிப்பட்ட முறையில ஒரு பிரதமரை விமர்சிப்பதற்கு என்ன காரணம்?
அண்ணே அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு ரவுடி அடிச்சா தான் இன்னொரு ரவுடியை மக்கள் ரவுடின்னு ஏத்துக்குவாங்க.
இதுல யார் ரவுடி?
படத்து படத்து டைலாக் சொல்றேன் நான். டான் சும்மா இல்ல, பத்து டான் அடிச்சேன். இன்னைக்கு இவங்க எல்லாமே யாருன்னா அரசியல்ல யார் சக்தி வாய்ந்தவராக இருக்கிறாங்க அவர்களை பத்தி பேசினா ஒரு மைலேஜ் கிடைக்கும். இன்னைக்கு ராகுல் காந்தி அவரை பத்தி விஜய் அவங்க பேச முடியுமா? பேச முடியாது. விஜய் அவங்க அங்க வந்துட்டு யாரை பத்தி பேச முடியும்? விஜய் அவர்கள் ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா பிரதமர் மேலதான் வைக்க முடியும். ஏன்னா மீடியா வெளிச்சம், அதற்காக பேசுறார். ஆதாரத்தின் அடிப்படையில பேசினா நான் பதில் சொல்றேன். தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டீலிமிட்டேஷன் சொன்னேன். தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கலன்னு விஜய் சொல்றாரா? பதில் சொல்றேன், எவ்வளவு நிதி கொடுத்தோம்னு. இது என்னுடைய கடமை. அதனால தொடர்ந்து நான் சொல்லிக் கொண்டிருப்பது. அது மட்டும் இல்ல, இன்னொரு நண்பர் கேள்வி கேட்டீங்க, அண்ணே உங்களை பத்தி
இல்ல இல்ல முடிக்கட்டும் முடிக்கட்டும், இருங்க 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 இருங்க.
உங்களை பத்தி டிவி கேல வந்து இன்னதோ ஒண்ணு சொன்னாங்க அப்படின்னு. ஆனா சகோதரர் விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்தனும். ரெட் ஜெயண்ட் மூவிஸ்க்கு திறப்பு விழா நடத்தினதே சகோதரர் விஜய் தான். குருவி படத்துல சகோதரர் விஜய் அவர்கள் தான் ரெட் ஜெயண்ட் மூவிய தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார். இதான்ப்பா ரெட் ஜெயண்ட் மூவி, முதல் படமே நான் தான். சகோதரர் விஜய் அது மட்டும் இல்ல, ரெட் ஜெயண்ட் மூவி பீஸ்டாக இருக்கட்டும், இன்னும் ஒரு படமாக இருக்கட்டும், அதனுடைய ப்ரொடக்ஷன் மட்டுமல்ல டிஸ்ட்ரிபியூஷன் ரெட் ஜெயண்ட் தான் பார்த்துச்சு. நான் ஆதாரத்தின் அடிப்படையில சொல்றேன். யாராச்சும் ஒருத்தர் எங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சியின் மீது வைக்கிறாங்கன்னா சகோதரர் விஜய் அவர்களும் அவருக்கு கேள்வி கேட்டுக்கணும். ரெட் ஜெயண்ட் படத்தை முதன் முதலாக குருவி மூலமாக தமிழ்நாட்டுக்கு அறிமுகம் செஞ்சது யாரு? இன்னைக்கு மீடியா இண்டஸ்ட்ரி எல்லாமே ஒரு தனிப்பட்ட நபருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, ஆதிக்கத்தில் இருக்குன்னா, உதயநிதி ஸ்டாலின் ஆதிக்கத்தில் இருக்குன்னா, ரெட் ஜெயண்ட் மூவிக்கு தேங்காய் உடைச்சு பூஜை போட்டது யாரு? இன்னைக்கு எல்லாம் மேடையில் ஏறி இன்னைக்கு வாய்க்கிலேயே டிவி கேல சில பேர் பேசுறாங்க, டிவி கேல சில பேர் பேசுறாங்க, அண்ணாமலை இப்படி அண்ணாமலை அப்படி. ஆனா அவங்களுக்கு நான் பதில் சொல்லணும் தப்பா போயிருந்தேன். இன்னைக்கு டிவி கேல ஒருத்தர் திமுக உட்கார்ந்தார், திமுகக்கு வேலை பார்த்தார் லாட்டரி பணத்தை வச்சு. திமுக இருந்து விசிகேக்கு தாவுனார் லாட்டரி பணத்தை வச்சு. விசிகேல இருந்து இன்னைக்கு விஜய்க்கு தாவி இருக்கார். அவரோட ஐடியா என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தை லாட்டரி விற்பனை கழகமா மாத்தணுங்கிறது அவர் ஐடியா. இந்த தமிழக வெற்றி கழகங்கிற பேர் சரியில்லை, இதை லாட்டரி விற்பனை கழகமா மாத்திட்டோம்னா நல்லா இருக்குங்கிறக்காக இன்னைக்கு விஜயோட போய் இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கு அவங்க என்னைய பத்தி குறை சொல்றாங்க. தமிழ்நாட்டுல ஊழலை உடைத்து பேசுவதில் நம்பர் ஒன் பாரதிய ஜனதா கட்சி. மக்கள் மன்றத்துல இருப்பது பாரதிய ஜனதா கட்சி. பிரச்சனைகள்ல மாட்டி இருப்பது பாரதிய ஜனதா கட்சி. ஆளுங்கட்சியினுடைய வழக்கு, அவதூற பேச்சுக்கள். அதனால எங்களைய பார்த்து யாராவது டி dmk க்கு ஆதரவா நாங்க செயல்படுறோம்னா நீங்க யோசிச்சுங்க அவங்க பேச்சு எப்படிப்பட்ட பேச்சு.
கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாடு கடந்த கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஏன்னா இருங்க, கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி இபிஎஸ் வந்து அமித்ஷாவை பார்த்ததுக்கு அப்புறம் முன்னாடி இருந்த உங்களுக்கு அதிமுகவுடனான ஒரு மோதல் போக்கு எப்படி போகும் உங்களுக்கு?
உங்க தலைவரையே இவ்வளவு பெரிய விமர்சனம் ஆக்கி இருக்கிற விஜய்க்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்? நாவடக்கத்துடன்
அண்ணே மோதல் போக்கு இல்லைண்ணே. நான் வந்து எதுக்குண்ணே செருப்பெல்லாம் விட்டுட்டு எதுக்குண்ணே ரோட்ல உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்?
இல்ல அதுதான்
என் கட்சியை வளர்த்தணும்னு நான் நிக்கிறேனே. என் தொண்டை செத்து போய் ஐம்பது வருஷம் அறுபது வருஷமா bjp வளருமா வளராதான்னு என் தொண்டை நின்னுட்டு இருக்கான். I am answerable to my cadre. என்னுடைய ஆக்டிவிட்டி எல்லாமே மாநில தலைவராக என்னுடைய கட்சியை வலிமைப்படுத்துவதற்கு தான் நான் உழைக்கிறேன். அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்தினேன். தமிழக மக்களுடைய நலன் சில நேரத்தில் கட்சியினுடைய நலனை விட முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதனால என்னை பொறுத்தவரை எந்த பொறுப்பிலும் வேலை செய்வதற்கு நான் தயார், தொண்டனாக வேலை செய்வதற்கும் தயார். என்னால யாருக்கும் எப்பவும் பிரச்சனை வராது.
கட்சி தலைமை கட்சி தலைமை அதிமுக கூட்டணியில் சேர்வதற்கு ஒத்துக்கொண்டால்
அதிமுக கூட்டணி கூட இணக்கமா போறதுக்கு வாய்ப்பு.
அண்ணே அண்ணே கட்சி தலைமை அண்ணாமலை ஏத்துக்கிறாரு, அண்ணாமலை ஏத்துக்கல அப்படிங்கிற பிரச்சனையே இங்க இல்லைங்கண்ணா.
அண்ணாமலை ஏற்றுக்கொள்வாரா?
என்னுடைய வேலை என்னவோ அது தொண்டனாக கூட நான் செய்வேன். தலைவர் என்கின்ற பதவி இருந்தா தான் செய்யணும் என்கின்ற அவசியம் கிடையாது. அதனால் எந்த கருத்துக்களாக இருந்தாலும் நாங்க எங்களுடைய தலைவர்கள்ட்ட சொல்லியிருக்கோம், தமிழக மக்களுடைய நலன் முக்கியமானது, முதன்மையானது. அதற்காக அண்ணாமலையை பொறுத்தவரை எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
சார்
ஆயிரம் கோடி மதுபான ஊழல் வழக்கு வந்து தொகுதி மறுசீரமைப்பு மக்களை திசை திருப்ப மக்களை திசை திருப்ப
மேடம் மேடம் tamil முடிச்சிச்சு. Tamil is over. English mic can come here madam.
மக்களை திசை திருப்ப
அண்ணா tamil முடிஞ்சுதா?
விஜய்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதிமுகவோட இணக்கமான போக்க வந்துட்டு
இந்த சன் டிவி அண்ணன் ராமகிருஷ்ணன் இன்னைக்கு நிறைய விஜய் விஜய் கேட்கிறாரு.
சார்,
ஆமா ஆமா இல்ல
சார் அமித்ஷா அமித்ஷா உங்களுக்கு வந்துட்டு அதிமுகவுடனான இருங்கன்னு சொன்னாரா?
ஆயிரம் கோடி ஊழல் பத்தி சொல்லிருங்க சார்.
அண்ணா, நான் இங்க பாருங்க, நீங்க வந்து அமித்ஷாஜியை பாத்தீங்களான்னு கேட்டீங்க. நான் உங்களைய பாக்கல பார்த்தேன்னு சொல்ல பார்த்தனே சொன்னையே.
எங்களுக்கு அரசியலை பத்தி நீங்க பேசலையே. அமித்ஷாவை பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா பேசியிருப்பாரு அரசியல் பத்தி, கண்டிப்பா கூட்டணி பத்தி பேசியிருப்பாரு.
அண்ணே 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 ஒரு கட்சி அண்ணே ஒரு கட்சியில அண்ணே ஒரு கட்சியில தலைவர்கள் தொண்டர்கள் என்ன பேசுறோம் அப்படிங்கிறது எங்களுக்குள்ளைங்கண்ணா.
அதுல ஒரு பாயிண்டாவது சொல்லுங்க.
கட்சியினுடைய வளர்ச்சிக்காக எந்த நேரத்துல கூட்டணியை பற்றி பேச வேண்டும் பேசுறோம், எந்த நேரத்துல நான் உங்ககிட்ட பேசணும் பேசுறேன். இப்ப அதற்கான நேரம் இல்லைங்கண்ணா.
இல்லைண்ணா, அது வந்து நீங்க சுமூகமா இருந்திருந்தா பரவாயில்ல. இப்ப நீங்க வந்து ஒரு மோதல் ரெண்டு இபிஎஸ்க்கு உங்களுக்கு ஒரு ஒரு சில மோதல் போக்கு இருக்கிறதுனால.
அண்ணா இது சம்பந்தமா எல்லாம் சொல்லிட்டேன். புதுசா சொல்லணும்னா அலாவுதீன் அற்புத விளக்கு தினத்தந்தி பேப்பரை வாங்கிட்டு வந்து வேதாளம் முருங்குமரன் தான் சொல்லணும். நன்றிங்க அண்ணா. Thank you அண்ணா.
ஆயிரம் கோடி மதுபான ஊழல் வழக்கு அதை மக்களை திசை திருப்புவதற்காக அந்த மீட்டிங் நடத்துனாங்களா சார்? ம- மறு தொகுதி மறுசீரமைப்பு மீட்டிங் நடத்துனாங்களா மக்களை திசை திருப்ப? உங்க கருத்து
ஆமா தலைவான தமிழ்நாட்டிலே சொன்னனே.
இங்கே சொல்லிருங்க.
So you just had a, had a meeting inside.
அது இன்னும் விஸ்வரூபம் எடுக்காதே இருக்கு.
If you could brief us about that.
எதுன்னு அது விஸ்வரூபத்தில் தானே இருக்குது.
அந்த ம- மதுபான ஊழல் சார், அப்படி அது திசை திருப்புவதற்காக ம- தொகுதி
அதெல்லாம் எங்கண்ணே விஸ்வரூபம் இல்லாம இருக்கு?
சார், இது ஒண்ணு
மறுசீரமைப்பு மீட்டிங்
அண்ணா
சொல்லிருங்க சார்.
நடத்தினாங்க.
பேசிட்டு இந்த மேட்டர். அண்ணா மேடம்கிட்ட பேசுவோம். மேடம் கேளுங்க.
YouTuber YouTuber Savukku Shankar பிரச்சனையை கொஞ்சம்
Sir, you just had a meeting meeting inside. Please brief us about
அண்ணா
சொல்லிருங்க.
that.
Daily பேசிட்டு தானே இருக்கிறேன்.
இது இங்க டெல்லியில
அண்ணா நீங்க டெல்லியில எடுத்தாலும் தமிழ்நாட்டுக்கு தானே ஃபீடு போகுது.
அதுதான் அது சொல்லிருங்களா? அது உங்களுடைய கருத்து சொல்லிருங்களா? இப்ப இந்த அளவுக்கு இருக்கு.
அண்ணா இங்கிலீஷ் சொல்லு.
Sir, you had a meeting inside. Please brief us about that.
Madam, you are aware our Tamil brothers and sisters, fishermen brothers and sisters, of late, of late, close to hundred people, they got arrested by the Sri Lankan Navy. And right from two thousand fourteen, the firing in the high seas have come down. It is the Honorable Prime Minister Narendra Modiji's government which is at the forefront in uplifting the livelihood of our fishermen brothers and sisters. Now we have to understand it is a technical cross-country issue. We are doing our best to solve this issue. Last week, we brought our fishermen brothers to meet the Honorable External Affairs Minister, Thiru Jaishankar Avargal. This week, a follow-up to that meeting, we are meeting the Fisheries Minister. So that here the External Affairs and Fisheries Minister both have agreed in principle, after both of them meet the fishermen brothers, take feedback, take matter into cognizance. If there is any policy improvements to be made, they'll take it up the highest level. So the follow-up meeting happened with the Fisheries Minister today. It was a very, very productive meeting. Not only was the Union Minister Rajiv Ranjan Singh ji present, along with him the two Minister of State for Fisheries and Animal Husbandry was present. Along with the three of them, our Honorable Minister Murugan ji was present. One and a half hours, very productive meeting. We brought all the issues to the attention of the Honorable Minister. We are very confident this issue will be resolved.
So do we see an alliance with A I D M K and uh, N D A? Because uh, we saw E P S meeting uh, Amit Shah ji uh, previous uh, evening.
Interestingly, your visit is
Madam, with respect to the alliance, you have to understand, for a national party like B J P, a disciplined party like B J P, it is our national party leadership that will decide. So we have committees, we have parliamentary boards, which looks into a lot of angles before they make the decision. So Tamil Nadu unit, we are working very hard to develop B J P. But twenty twenty-six, we have to understand is an election to dethrone D M K from power. Because D M K for the last four and a half years, we are seeing the scams, allegations, corruptions, all-time high, law and order, atrocity against women and children. So this election is very important. The D M K should be brought down from power and no vote should get wasted by votes getting shifted between different parties. Tamil Nadu as of now is a five-corner contest. A five-corner contest. Nowhere in Indian politics you see a five-corner contest. Either it will be a two-corner or a three-corner.
Now we respect our national leadership and they will make sure they look into everything. They will decide how the, the further course will go. And wherever we have to talk about alliance at the appropriate time, our leaders will talk about it.
The actor turned politician Vijay, uh, during address to the public today, criticized uh, P M Modi, uh, the leaders of B J P and uh, the current chief, serving Chief Minister Stalin.
On the basis of allocation of taxes.
How do you see?
Madam, we have to understand, after starting the party, nowhere I have seen the leader of that party coming out three times in one and a half years. Mister Vijay has come out a third time after starting the party, more than a year now. One time he was in a car, two times he has come, and today is not a public meeting, it is an internal party meeting. And people see politics of performance. B J P is politics of performance. We do our work. We meet people, we solve problems. That is politics of performance. The other kind of politics is politics of speaking. And Mister Vijay very sadly has decided to do the politics of speaking. Just keep, take a mic, criticize central government, criticize state government, and just get away with it. People are asking, what is the productive solution you are going to bring? What are my issues are here? Are you solving my issue? Or just going to Parandur and saying, I don't want it? Just want to rack up fisherman issue. Today he talks about fisherman issue. We are in Delhi solving the fisherman issue. Today Mister Vijay in one of his party's resolution has spoken about the fisherman issue. That is one. Anybody can speak. Anybody can type in a piece of paper. Now B J P is working very hard to solve the fisherman issue. This is politics of performance which Narendra Modi ji has brought into Indian politics. So beyond this, whatever questions you have, please ask, I'll comment.
So since you talked about how it is important to remove D M K, could we see an alliance between B J P, I D M K and also Vijay's party in the coming future?
Sir, you have to understand, sir, I am not authorized to talk about alliance or the formation of alliance at this point of time.
As a president of the Tamil Nadu.
As the president of Tamil Nadu B J P, the role that is given to me is to strengthen Tamil Nadu B J P. That is what all of us are trying to do. Leaders are with me, cadres are with me. With respect to the shape and form of the alliance in twenty twenty-six, the nature of N D A, our leadership will take a call at the appropriate time, and naturally the media will get briefed.
Sir Annamalai sir, கடைசியா ஒரு கேள்வி உங்ககிட்ட. பாரதிய ஜனதா கட்சியினோட தலைமை அதிமுகவுடன் கூட்டணி செல்ல வேண்டுமா அல்லது விஜய் கட்சியை பாஜக கூட்டணியில் எடுக்க வேண்டும்னா நீங்க யாரை விரும்புவீங்க மாநில தலைவர்ன்ற முறையில?
நான் யாரை விரும்புறேன் யாரை விரும்பல அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு. bjp வளரணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல dmk கீழே இறங்கணும், தமிழ்நாடு மக்களுடைய நலன் பாதுகாக்கப்படணும், தேவையான நேரத்துல சரியான நேரத்துல நம்முடைய கூட்டணி எப்படி இருக்கும் அப்படிங்கிற அறிவிப்பை நம்முடைய தலைவர்கள் கொடுப்பாங்க. Thank you Anna, thank you, நன்றி அண்ணா. சாரி, கொஞ்சம் இன்கன்வீனியன்ஸா போயிடுச்சு சார்.
அதெல்லாம் ஒண்ணு
உங்களுக்கு பிரஸ் கிளப் இல்லையா? You don't have a press club.
இருக்கு, இந்த தான் இருக்க press club.
Next time will come to press club.
பாய்.